சென்னை புறநகர் மாவட்டம் பரங்கிமலை வடக்கு ஒன்றியம் பாகா கிளை செயலாளர்கள் பாகம் அவர்கள் மாவட்ட கழகம் மற்றும் ஒன்றிய கழகம் சார்பான நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. சென்னை புறநகர் மாவட்டம் பரங்கிமலை வடக்கு ஒன்றியம் பாகா கிளை செயலாளர்கள் பாகம் அவர்கள் மாவட்ட கழகம் மற்றும் ஒன்றிய கழகம் சார்பான நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் கே சிங்காரம், மாவட்ட கழக செயலாளர் கே பி கந்தன் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் எடப்பாடியார் யாரை மீண்டும் தமிழக முதல்வராக அனைவரும் ஒற்றும் இந்த கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் எடப்பாடியாரை மீண்டும் தமிழக முதல்வராக அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று ஆலோசனை வழங்கப்பட்டது. இதில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை துணை செயலாளர் எஸ் சிவகுமார், கழக மீனவர் அணி துணை செயலாளர் ரஞ்சித் பெர்னாண்டோ, கழக அம்மா பேரவை துணை செயலாளர் பெரும்பாக்கம் இ ராஜசேகர் மற்றும் கழக நிர்வாகிகள், பி எல் ஏ டூ நிர்வாகிகள், பாக முகவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.